Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு வதக்கல் பண்ண போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். முதல்ல கத்திரிக்காயை நான் கட் பண்ணுறேன். கத்திரிக்காயை வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணிக்குள்ளார போட்டுக்கணும், இல்லைன்னா கருத்துரும். கத்திரிக்காய் கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஒரு உருளைக்கிழங்கையும் இதேமாரி நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கை இப்படி நீள நீளமாக கட் பண்ணியாச்சு, தண்ணிக்குள்ளார போட்டுக்கிறேன். இப்போ வந்து நான் ரெண்டு காயுமே கட் பண்ணிட்டேன். கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் நீள நீளமாக கட் பண்ணிட்டேன். நான் வந்து அந்த பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருந்தேன், பாதி போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு, பாதி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சாச்சு, கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சிட்டு இருக்குது. இப்போ கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம். வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணியிருக்குது. நீங்கள் நல்லா பெருசாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா வதக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, ரெண்டு வதக்கு வதக்கணும்னு இப்போ கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் போட்டேன் நான். கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா வதக்கணும். அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும்.
அந்த எண்ணெயிலையும் கொஞ்சம் அந்த தண்ணி இருக்கும் இல்லையா காயில், அதுலேயுமே இப்போ வேகுது. வேகட்டும். நீங்கள் வரமிளகா போடணுன்னாலும் போட்டுக்கலாம், ரெண்டுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் பச்சை மிளகா சாப்பிட்டா சேராது அப்படின்னு ஏதாவது இருந்ததுன்னா அவங்க வரமிளகா போட்டுக்கலாம், இல்லை பொடி வேணாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்படி வதக்கிட்டே இருக்கணும். வதங்கினதுக்கப்புறம் பார்ப்போம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, தண்ணி வந்து ஊற்றக்கூடாது. லைட்டாக தொளிச்சிக்கலாம். லைட்டாக தொளிச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிடலாம். மூடி வச்சு வேக வைப்போம். இருக்கணும், இல்லைன்னா அது வந்து அடி பிடிச்சிரும். இப்போ கிண்டி விட்டுக்கோணும் இப்படி. இப்போ கத்திரிக்காய் பாருங்கள், கத்திரிக்காய் வந்து இப்படி வெந்திருக்கு, பாதி வெந்தாச்சு. இதில் வந்து நான் கொஞ்சம் பூண்டு ஒரு 4-5 பல்லு பூண்டு தட்டி போட்டுக்கிறேன். போட்டு அப்படியே கிளறி விடுவோம். கத்திரிக்காய் வந்து ஆல்ரெடி முக்கால்வாசி வெந்தாச்சு. உருளைக்கிழங்கு தான் இன்னும் வேகணும், இது வேகட்டும். கொஞ்சம் மிளகு பொடி போட்டுக்கிறேன். உப்பு போட்டுக்கிறேன், ஏன்னா கத்திரிக்காய் வந்து முக்கால்வாசி வெந்துருச்சு, அதனால உப்பு போடுறேன்.
கொஞ்சம் காரம் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் காரம்.
இப்படி பரட்டிகிட்டே இருக்கும். வேக வந்து மிளகா பொடி போட்டுக்கிறேன். லைட்டாக, ரொம்ப இல்லை, லைட்டாக. லைட்டாக உப்பு போட்டிருக்கிறேன். போட்டு ஒரு கிளறி கிளறி விட்டு இது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிச்ச டிஷ். அதனால தான் அவர் இடையில இடையில காரம் உப்பு காரம் உப்புன்னு உங்களுக்கு இடையில வந்திருக்கும் சவுண்டு. அதனால தான் காரம் உப்பு பார்த்துக்கோ காரம் உப்பு பார்த்துக்கோன்னு சொல்லிகிட்டே இருந்தார். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தாச்சு. இப்போது தேங்காய் துருவல் எடுத்து கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ தேங்காய் துருவல் போட்டாச்சுங்க. ஸ்டவ் போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்ந்து வதக்கல், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வதக்கல். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், இப்போ உங்களுக்கு வந்து நான் செஞ்சு காமிச்ச விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது குழம்பு ஏதாவது செஞ்சு காமிக்கணும் அப்படின்னா கூட எனக்கு சொல்லுங்கள், நான் ஏதாவது குழம்பு செஞ்சு காமிக்கிறேன். என்னோடய Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.